ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தாங்க போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து காரக்குழம்பு வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு போட்டு அப்பளம் வறுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, இட்லி, இதெல்லாம் நான் நிறைய இதெல்லாம் செஞ்சு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். யாருமே வந்து வீடியோ பார்க்க மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க, ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ண மாட்டீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி போடுறேன். எனக்காக என்னுடைய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க.
காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு. இன்றைக்கி மணி ஆயிடுச்சுங்க. எதையுமே வந்து தாளிக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே காமிக்கல. அப்படியே சிம்பிளாக தான் இன்றைக்கி வீடியோ. உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு. இன்றைக்கி குழம்பு வந்து இதை கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன். தினமும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரிய மாட்டேதுங்க. தினமும் பெண்கள் வந்து மூளையை போட்டு கசக்கி கசக்கி தான் ஒவ்வொரு நாளும் சாப்பாடு செய்கிறாங்க. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது, நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி. மதியானம் ஒரே வேளைக்கு மட்டும்தாங்க குழம்பு. அதனால் வந்து திட்டமாக தான் கூட்டி வச்சுருக்கேன். இது ஒரு வேளைக்கு தான், மறு வேளை வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அடுத்தது இந்த பக்கம் வந்து மணி ஆயிடுச்சு. அதனால் இட்லி ஊற்றி வச்சுருக்கேங்க. ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், ஒரு பக்கம் குழம்பு கொதிக்குது. இன்றைக்கி வந்து சரியாக வீடியோ பிடிக்க முடியல, ஏன்னா மணி ஆயிடுச்சு அப்படின்றதுனால. இன்றைக்கி வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி தாங்க. அதுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ அரைக்க போகிறேன். இட்லி வெந்துச்சு பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு வெந்தய பொடி போட்டுக்கலாம். எந்த கார குழம்பாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக வந்து நம்ம வெந்தய பொடி போட்டுக்கிட்டோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம புளி சேர்க்குறோம் இல்லையா, அதனுடைய சூட்டுத்தன்மையை அது குறைச்சிரும். சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தாங்க சாப்பாடு. சாதம், காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு, இட்லி, தேங்காய் சட்னி. இந்த பசங்களுக்கு வந்து ரெடி பண்ணணும். அப்பளம் வந்து வறுத்துட்ருக்கேன். சின்ன பையனுக்கு சாப்பாடு செஞ்சு அப்பளம்லாம் வறுத்து கொடுத்தாச்சு. இப்போ எனக்கும் பெரிய பையனுக்கு வந்து அப்பளம் வறுக்கணும். இன்றைக்கி வீடியோ வந்து சிம்பிளாக தான் இருக்கும். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஹெல்ப் பண்ணுங்கள். யாருமே வந்து வீடியோ பார்க்க மாட்டீங்க, இல்லை ஒரு லைக்கும் பண்ண மாட்டீங்க. உதவி பண்ணுங்கள்.